தமிழகத்தில் மட்டுமல்ல, இந்தியாவிலே பல அரசியல் கட்சிகள் இருக்கின்றன. பல ஆண்டு காலங்கள் ஆண்டு கொண்டிருக்கிறது. எந்த ஒரு அரசியல் கட்சியாவது, எந்த ஒரு விவசாயியாவது விவசாயிகளுடைய வாழ்வாதாரத்தை முன்னேற்ற வேண்டும், விவசாயிகளுடைய சுய மரியாதையை காக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு செயல்படவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதிலிருந்து எண்பத்தி நான்கு வரை நமக்கெல்லாம் வழிகாட்டியாக இந்தியாவிற்கே, ஏன் உலகத்திற்கே ஒரு விவசாயிகள் இயக்கம் எப்படி செயல்பட வேண்டும், எப்படி கோரிக்கைகளை வைக்க வேண்டும் என்று சொல்லி போராடிய உழவர் பெருந்தலைவர் ஐயா நாராயணசாமி ஐயா அவர்கள் பதினான்கு ஆண்டு காலங்கள் தொடர்ந்து போராடித்தான் நமக்கு உரிமை மின்சாரத்தை பெற்றுக் கொடுத்தார்கள். அந்த உரிமை மின்சாரம் என்பது சாதாரணமாக கிடைத்தது அல்ல. அறுபத்தி மூணு விவசாயிகளுடைய இன்னுயிர்களை இழந்து பெற்ற மின்சாரம். அரசாங்கங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறது, நாங்கள் விவசாயிகளுக்கு இலவச மின்சாரம் கொடுத்தோம், நாங்கள் கொடுத்தோம் என்று. உரிமை அது இலவச மின்சாரம் அல்ல, போராடி பெற்றது. அவர்களாக கொடுத்திருந்தால் அது இலவச மின்சாரம். போராடி உயிர் நீத்து பதினான்கு ஆண்டு காலங்கள் உழவர் பெருந்தலைவர் வீட்டிலே மின்சாரம் கூட இல்லை. அப்படி பெற்ற மின்சாரம் தான் இந்த உரிமை மின்சாரம். தமிழக விவசாய பாதுகாப்பு சங்கம் எங்கு ஆரம்பிக்கப்பட்டது, எதற்காக ஆரம்பிக்கப்பட்டது என்பதை சுருக்கமாக சொல்லி எனக்கு பின்னாலே வழக்கறிஞர் அவர்கள் பேச இருக்கின்ற காரணத்தால் சுருக்கமாக பேசி எனது பேச்சை முடிக்க ஆசைப்படுகிறேன். தமிழக விவசாய பாதுகாப்பு சங்கம் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் வட்டம் விரலி கிராமம் ஆகிய எனது ஊரிலே எனது தோட்டத்திலே ஆரம்பிக்கப்பட்டது. எதற்காக ஆரம்பிக்கப்பட்டது? எனது ஊரின் அருகாமையிலே ராசிபாளையம் என்ற ஊரிலிருந்து பெரிய துணை மின் நிலையம் அமைத்து அங்கிருந்து தருமபுரி மாவட்டம் பாலவாடி வரை உயர் அழுத்த மின் கோபுர திட்டம் கொண்டு வந்தார்கள். அந்த உயர் மின் திட்ட கோபுரம் கொண்டு வந்த போது விவசாயிகளுக்கு எந்த இழப்பீடுமே கொடுக்கவில்லை. பல விவசாயிகளை போய் கேட்டால் அவர்களுக்கு நான்கு மூட்டை சிமெண்டை கொடுத்தார்கள். இந்த விவசாயிகளுடைய வாழ்வாதாரம் எதிலே இருக்கிறது? விளைவிக்கின்ற பொருளுக்கு விலை இல்லை, கரும்புக்கும் விலை இல்லை, நெல்லுக்கும் விலை இல்லை, எந்த பொருளுக்கும் விலை இல்லை. அப்படிப்பட்ட நிலையிலே நம்ம எல்லாம் காத்து கொண்டு இருப்பது ஒன்றே ஒன்று, நிலத்தினுடைய விலைதான் நம்மை காத்து கொண்டு இருக்கிறது. அந்த உயர்மின் கோபுர திட்டங்களோ வேறு அபாயகரமான திட்டங்களையோ கொண்டு வந்து விட்டால் அந்த நிலத்தினுடைய மதிப்பு முற்றிலும் இழந்துவிடும். உதாரணத்திற்கு உயரழுத்த மின் கோபுர திட்டத்தை கொண்டு வந்து மேல கம்பி இழுத்துட்டாங்கன்னா பக்கத்தில் இருக்கிற காடு இருபது லட்சத்துக்கு விட்டா இந்த உயரழுத்த மின் கோபுரம் போட்ட காடு வெறும் இரண்டு லட்சத்துக்கு கேட்கிறார்கள். இந்த நிலை வரக்கூடாது என்று சொல்லித்தான் நம் நிலம் போனாலும் பரவாயில்லை, எனது நிலத்திலே போட்டு விட்டார்கள். நான் இரண்டு முறை ஊராட்சி மன்ற தலைவராக இருந்திருக்கிறேன். என்னை கூட கேட்காமல் தமிழ்நாடு மின் தொடர் அமைப்பு கழகம் அந்த திட்டத்தை செயல்படுத்தியதால் அதனை தடுத்து நிறுத்தி ஐந்து பேர் போராடினோம். எங்கள் காட்டுகளிலே போடக்கூடாது, நீங்கள் எப்படி மரத்தை வெட்டினீர்கள் என்று தடுத்து நிறுத்திய போது குண்டடம் காவல் நிலையத்திலிருந்து எங்களை கைது செய்து விட்டார்கள். நான் எப்போதுமே இந்த சங்கத்தை ஆரம்பிப்பதற்கு உறுதுணையாக இருந்தது மகளிர் தான். எப்படி என்று கேட்டால், நான் இரண்டு முறை ஊராட்சி மன்ற தலைவராக இருந்த காரணத்தால் எனது ஊரை சார்ந்த சாதி சமயத்திற்கு அப்பாற்பட்டு அத்தனை மகளிரும் குண்டடம் காவல் நிலையத்தை முற்றுகையிட்டார்கள். முற்று அந்த ஒற்றுமைதான் இந்த சங்கத்தை உருவாக்குவதற்கு காரணமாக இருந்தது. அவர்கள் வந்து கேட்ட கேள்வியிலே காவல்துறை திண்டாடி போனார்கள். எதற்காக எங்கள் தலைவரை நீங்கள் கைது செய்து வைத்திருக்கிறீர்கள்? அவர்கள் நிலத்தில் தான் நீங்கள் கோபுரம் அமைத்தீர்கள், மரத்தை வெட்டினீர்கள், அது நியாயமா? அப்படி வெட்டிவிட்டு அவரை கைது செய்வது எந்த அடிப்படையிலே? ஒன்று, அவரை வெளியே விட்டால், காவல் நிலையத்திற்கு வெளியே விட்டால் நாங்களும் வெளியே செல்வோம், அவர் உள்ளே சென்றால் நாங்கள் அத்தனை பேரும் வருவோம் என்று உறுதியோடு இருந்த காரணத்தால் எங்களை கைது செய்யவில்லை. கைது செய்தால் அந்த சங்கம் தோன்றிருக்குமே நமக்கு தெரியல. கைது செய்யாத வெளியே விட்டாங்க. உடனடியா நாங்க வந்து ஒரு ஆலோசனை பண்ணோம். நம்ம நிலம் போனா பரவாயில்லை, பதிமூணு திட்டம் இருக்குது, அந்த பதிமூணு திட்டத்திலையும் எத்தனை விவசாயிகள் பாதிக்கப்படுவார்கள் என்று சொல்லி நாங்கள் எல்லாம் ராசிபாளையத்திலிருந்து பாலவாடி வரைக்கும் ஒவ்வொரு கிராமமா பயணம் செய்து ஒவ்வொரு விவசாயிக்கு என்ன கொடுத்திருக்காங்கன்னு கேட்டா, நான் முன்னால சொன்னது போல ஒவ்வொரு விவசாயிக்கு நாலு மூட்டை சிமெண்ட் பத்தாயிரம் கொடுத்தாங்க. இதை விவசாயிகளுக்கு வாழ்வாதாரத்தை இந்த உயர் கோபுரத்தை அமைச்சிட்டாங்க. நீ என்ன பண்ண முடியும்? அவருக்கு பணமாவது பெற்று தர வேண்டும், நஷ்டீடு பெற்று தர வேண்டும் என்ற முதல் நோக்கத்தோடு தான் அந்த சங்கத்தை வழி நடத்திட்டு இருந்தோம். அப்படி நடத்தும் போது வழக்கறிஞர் ஈசன் என்று கூட இல்லை, எங்களுக்கு வழிகாட்டுறதுக்கு, சட்ட வழிகாட்டுறதுக்கு அல்ல. கள போராட்டத்துல ஓரளவுக்கு செஞ்சுட்டோம், சட்ட போராட்டத்திற்கு வேணும். சட்டம் என்ன சொல்லுது, அந்த சட்டத்தை பின்பற்றித்தான் நாம் எந்த ஒரு நீ போராட்டத்தை நடத்த முடியும் என்ற நோக்கத்தோடு தான் வழக்கறிஞர் அணுகினோம். வழக்கறிஞர் வந்து என் திருப்பூர் மாவட்டத்துல காளிநாதன் ஒரு கிராமத்தை சேர்ந்தவர், சென்னை உயர்நீதிமன்றத்துல வழக்கறிஞர் இருந்தாங்க. நாங்க போய் கேட்டபோது சொன்னாங்க, ஏன் கரண்ட் எல்லாத்துக்கும் தேவை, நீங்க அந்த கரண்டை தடுக்கிறதுக்கு வந்து எனக்கு யோசனை கேட்கறீங்களேன்னு கேட்டபோது நாங்க சொன்னோம், ஐயா கோ மின் கோபுரம் அமைச்சிட்டாங்கன்னா நிலத்தினுடைய மதிப்பெல்லாம் போயிருது, நாங்க எப்படி வாழ்வாதாரத்தை வாழ்றது? ரெண்டு ஏக்கர் ஐந்து ஏக்கர் மூணு ஏக்கர் வச்சிருக்கிற நிலத்துல போயிட்டா அவங்க நிலத்துல சுத்தமா நிலத்தை விற்க முடியாது, யாரும் வாங்க மாட்டாங்க. இந்த அவல நிலை போக்குறதுக்கு நீங்க உதவணும்னு சொல்லி கேட்டோம். ஒரு மாத காலம் அவகாசம் கொடுங்கள், நான் சொல்கிறேன் என்று சொல்லி அந்த மின்சார திருத்த சட்டம், மின்சார சட்டம், ரெண்டாயிரத்தி பதிமூணு சட்டம், நில எடுப்பு சட்டம், அத்தனை சட்டங்களையும் படித்து விட்டு தான் எங்களோடு வந்தார்கள். வந்தது சொன்ன முதல் வார்த்தை, இந்த அரசாங்கமும் அதிகாரிகளும் எப்படியெல்லாம் விவசாயியை கொடுமைப்படுத்துகிறார்கள், நான் உங்களோடு இருக்கிறேன் என்று சொல்லி கடந்த ஏழு ஆண்டுகளாக தன்னுடைய குடும்பமாக கருதுவது உங்களை போன்ற விவசாயிகள் குடும்பமாக கருதி செயல்பட்டுக் இது பெருமைக்காக சொல்லல, உண்மையை சொல்றேன். ஒரு நாள் நீங்க நைட்டு பன்னெண்டு மணிக்கு கூப்பிட்டீங்கன்னா கூட உங்களுக்கு பதில் சொல்லக்கூடிய ஒரு நிறுவன தலைவர் எந்த சங்கத்திலேயாவது இருக்காங்க. பன்னிரெண்டு மணிக்கு கூப்பிடுங்க, உங்களுக்கு பதில் சொல்லுவாங்க. அப்படி ஒருவேளை மிஸ்டு காலா இருந்ததுன்னா காலையில உங்களை கூப்பிட்டு பேசிட்டு என்ன பிரச்சனை என்று சொல்லி உங்களோடு வருவார். எதற்காக சொல்கிறேன் என்று சொன்னால், எங்களுடைய போராட்டங்கள் எல்லாம் அறவழியில தான் இருக்கு. உங்களை கொண்டு போய் ஏதாவது ஒரு தீய வழியில கொண்டு போய் செலுத்துறதுக்கு இல்ல, பணம் சம்பாதிக்கிற நோக்கத்தோடு நாங்கள் செயல்படுறதில்லை. பூமி தாயின் மீது ஆணையிட்டு தான் வந்திருக்கிறோம். எக்காரணத்தை கொண்டும் விவசாயிகளை அடகு வைத்து நம் வாழ்க்கையை மேம்படுத்தக்கூடாது. விவசாயிகளுக்கு நல்லதை செய்து கொடுத்து நம்முடைய வாழ்க்கையை மேம்படுத்திக் கொள்வார். எங்களுக்கு சம்பாதிக்கிறதுக்கு ஆசை இருக்குங்க. ஒரு சங்கத்தை ஆரம்பிச்சா சம்பாதிக்கிறதுக்கு ஆசை இல்லாத இருக்குமா? எதை சம்பாதிக்க வேண்டும்? உங்கள் அன்பையும் ஆதரவையும் சம்பாதிக்க வேண்டும். ஒரே நோக்கம் தான் எங்களுக்கு இருக்கிறது. எனக்கு அறுபத்தி எட்டு வயது ஆகிறது. இன்னும் எத்தனை வருடங்கள் இருந்தாலும் உங்களுக்காக உடல் மண்ணுக்கு, உயிர் உழவனுக்கு என்ற உறுதியோடு வந்திருக்கிறோம். நீங்கள் எல்லாம் பேராதரவு கொடுக்க வேண்டும். அதுபோல ஒவ்வொரு திட்டத்துல நாங்க போராடிட்டு இருக்கோம். இனாம் நில பிரச்சனை இருக்கு. இனாம் நிலத்துல இந்து சமய அறநிலையத்துறை வக்ஃபு வாரியமும் இன்னைக்கு விவசாயிகளை பல கொடுமைகள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த நிலத்தை எல்லாம் என்ன நிலம் சொல்றாங்க? இந்து சமய அறநிலையத்துக்கு உட்பட்டது, விவசாயிகளை ஆக்கிரமிப்பாளர் சொல்லிட்டு இருக்காங்க. அதை எதிர்த்து கரூரிலே மாபெரும் மாநாட்டை நடத்தி அதற்கு பின்னாலே சற்று அந்த நிலைமை குறைந்திருக்கிறது. ஒவ்வொரு செயலிலும் இவர் நியாயமான வழியிலே தான் நாம் போராடுறோம். சட்டத்துக்கு உட்பட்டு தான் செய்கிறோம். சட்டத்துக்கு உட்பட்டு செய்கிற காரணத்தினால நீங்கள் எல்லாரும் எங்களோடு இருக்கீங்க. உங்களை எல்லாம் கலைக்கணும்னா ஒரே நேரத்துல கலைச்சிருவாங்க. ஏதாவது ஒரு போராட்டத்தை வச்சு, சட்டத்துக்கு விரோதமான போராட்டத்தை வச்சா உங்கள் மீது வழக்கு தொடுப்பார்கள். எங்கள் மீது நாற்பத்தெட்டு வழக்கு இருக்குது. அது எதற்காக? அறவழியில போராடணும். யாருக்கும் பொதுமக்களுக்கோ அல்லது அரசு சொத்துக்கோ எந்த சேதத்தையும் ஏற்படுத்தாமல் நம்முடைய நியாயமான கோரிக்கைக்காக போராடினோம். அதனால நாற்பத்தெட்டு வழக்கு இருக்கு. அந்த வழக்குகள் எல்லாம் எந்த வழக்கும் போராட்ட வழக்குகளுக்கு எந்த தண்டனையும் கிடைக்காது. நாற்பத்தெட்டு வழக்குல நாற்பத்தி ரெண்டு வழக்கு உயர் நீதிமன்றம் தள்ளுபடி செய்துவிட்டது. இவர்கள் நியாயமாகத்தான் போராடி இருக்கிறார்கள். இந்த காரணத்திற்காக தள்ளுபடி செய்திருக்கிறது. ஆகவே நியாய வழியில நீங்க எல்லாரும் ஒண்ணு செய்யணும். அந்த சகோதரிகள் வந்தாங்க போயிட்டாங்க. நீ உங்களை விட சகோதரிகள் யார் மனது வைத்தால்தான் இந்த சங்கம் நன்கு பரவும். ஒவ்வொரு சொல்லுங்க, இந்த சங்கத்துல நமக்கு விலையே இல்லை. நீங்க அரசு அதிகாரிகள் வீட்டுல போய் பாருங்க, எத்தனை நகை போட்டிருக்காங்க. நீங்க ஏதாவது நகை போட்டிருக்கீங்களா? கூட்டுறவு சங்கத்துல வச்சிருக்க நடையை நகையை மீட்க முடியாத என்ன காரணம்? நம்ம பொருளுக்கு விலை இல்லை. அரசாங்கம் நம்மளுக்கு எந்த மானியத்தையும் கொடுக்க வேண்டாம், உரமானியம் கொடுக்க வேண்டாம், டிராக்டர் மானியம் கொடுக்க வேண்டாம், ஒன்றே ஒன்றை கொடுக்கட்டும். எப்படி எம் எஸ் சாமிநாதன் அவர்கள் சொன்னார்களோ, நம்முடைய உற்பத்தி பொருளோடு சேர்த்து ஐம்பது சதவீதம் கூடுதலான விலையை கொடுங்கள். அந்த விலையை கொடுத்தால் நாங்கள் பிழைத்து விடுகிறோம். இல்லை, தெலுங்கானா மாநிலத்திலே கொடுக்கிறார்கள் உழவு மானியம் என்று சொல்லி ஆண்டுக்கு ஒரு ஏக்கருக்கு பத்தாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. அப்படி கொடுங்க, அது நேரடியா விவசாயி வங்கி கணக்கு வரும். இப்ப கொடுக்கறது உர மானியம், டிராக்டர் மானியம், பைப்பு மானியம், எந்த மானியமாவது லஞ்சம் இல்லாத கொடுக்குறாங்களா? அந்த லஞ்சத்தை ஒழித்து நமக்கு நேரடியாக எப்படி உரிமை மின்சாரம் கிடைக்கிறதோ அதுபோல நமக்கு நேரடியாக நம்ம வங்கி கணக்கு வரக்கூடிய வகையிலே எல்லாம் நல்ல திட்டங்களையும் ஏற்படுத்த வேண்டும் என்று சொன்னால் நாம் அத்தனை பேரும் ஒன்றுபட்டு நிற்க வேண்டும். நமக்குள்ளே ஆயிரம் கட்சிகள் இருக்கலாம், ஆயிரம் கட்சிகளிலே அங்கம் வைக்கலாம், ஆயிரம் ஜாதிகள் இருக்கலாம். சாதி சமயத்திற்கு அப்பாற்பட்டு உழவர்களாக ஒன்றுபட்டு நின்றால் நம் கோரிக்கையை வென்றெடுக்கலாம். எல்லோரும் ஒன்றுபட்டு நிற்போம். அடுத்த முறை சந்திரபுரம் அவர்கள் மாவட்ட செயலாளர் அவர்கள் சொன்னார்கள், அதுபோல இந்த இடத்திலே மிகப்பெரிய கூட்டத்தை கூட்டுவதற்கு நீங்கள் ஒவ்வொருவரும் மாவட்ட செயலாளர்கள் போல கருதி, மாநில தலைவராக கருதி நம்முடைய பிரச்சனையை தீர்ப்பதற்கு நீங்கள் தான் தலைவர்களாக செயல்பட்டு முன்னேற்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த அருமையான வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.